இன்னமுறங்குதியோ அப்படின்னா ஏற்கனவே எல்லை இளம் கிளியேன்னு கூப்பிட்டா, அப்பவே நான் சமகாண்டாயிட்டேன்னு அவ பயங்கர கடுப்பாயிட்டேன். இப்ப அடுத்தது என்ன, இன்னும் உறங்குதியோ, இன்னும் அவ்வளோ அதட்டலா கேட்க, இன்னும் தூங்கிட்டு இருக்கியாமா இப்படி கேட்டா எப்படி இருக்கு, இன்னுமா தூங்கிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் படுக்க அப்படின்னா பசங்களுக்கு அம்மா சொன்னாலே அப்படி சொன்னா கோவம் வருது. ஏமா அழகாய் தன்மையா கேட்க மாட்டியா, நான் ராத்திரி எத்தனை மணிக்கு தூங்கினேன்னு தெரியுமா? உடனே அம்மா சொல்றா, ஆமா போனை பார்த்துட்டே இருந்தா அப்படிங்கிறா. இப்போ எதுவும் பிரச்சனையா போச்சு. ராத்திரி லேட்டாக தூங்கினேன்னா ஐயோ கண்ணா அப்படியாமான்னு சொல்லுவான்னு பார்த்தா அதுக்கு நானா காரணம்ங்கிற அம்மா, நீ போனை பார்த்துட்டே தூங்காது இருந்துட்டியானா அப்படின்னு அடுத்த கேள்வி கேட்கறா. அதை போல இன்னமும் ரங்குதியோன்னு உடனே கோபம் வந்துடுத்து. சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். உள்ளேருந்து இப்போ பதில் சொல்லிட்டா, அவளுக்கு பொறுக்கவே இல்லை. இளங்கிளியேன்னு சொன்ன போது கூட தன்னை கட்டுப்படுத்திண்டா. இப்போ அடுத்தது என்ன, சில்லன் அழையேன் மின், ஏன் உங்களுக்கெல்லாம் சாந்தமாகவே பேச வராதா, தன்மையாக பேச தெரியாதா, இனி எவ்வளவாக இன்னாத கூறல் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, இனிமையாக பேசணும், தன்மையாக பேசணும், வாழ் வாழ்னு இங்கே வந்து கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். நங்கமீர் நீங்க தான் குணவதிகள், உங்களை போல குணவதிகள்லாம் உண்டா, நாங்கள்லாம் ரொம்ப சாதாரணமானவா, எந்த குணமும் இல்லாதவா, நாங்கள்லாம் எதற்கும் பிரயோஜனப்படாதவர்கள், நீங்களே குணவதிகள், இதோ வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டா. நங்கமீர் போதருகின்ற, இதோ வரேன் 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 அப்படின்னு இல்லையா. வாசல்ல வந்துட்டு பால்காரரே வந்துட்டார், பாய் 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 பாயின்னு அந்த இதை அழுத்துட்டே இருக்கார், ஹாரனை அழுத்துட்டே இருக்காருன்னா நம்ம உள்ளேருந்து பாத்திரத்தை பாவம் நீங்கள் அதுவும் கிச்சன்லேருந்து வெளில வரதுன்னா அதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்குமோ இல்லையோ, என்ன சொல்லிட்டே வருவீங்க, இருப்பா அதோ வரேன் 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 அப்படிங்கிறா போல நங்கமீர் போதருகின்றேன், அதுதான் அர்த்தம். ஒரு கடுப்போட சொல்றது, நங்கமீர் போதருகின்றேன். உடனே வெளியில இருக்கிறவா பார்த்தா வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். எப்படி பேசுறா பாரு, இத்தனை பேர் இங்க நிக்கிறோம், இதுல பல பேர் அவளை விட எல்லா விதத்தாலும் பெரியவர்கள், ஆனா அந்த கௌரவங்கிறது கொஞ்சம் கூட இல்லை. வல்லையுன் கட்டுரைகள் இந்த மாதிரியா பேசுவா, மனசுல இருக்குங்கிறதுக்காக எல்லாத்தையும் படபடன்னு பேசிட முடியுமா? நம்ம கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாவே இருந்தாலும், எதிர்க்க ஒருத்தர் பேசுவது நமக்கு ஏற்றுக்கொள்ளத்தகாததாகவே இருந்தாலும், அவர்கள் பெரியவர்களாக இருந்தால் அதை நயமா நாகரீகமாகத்தான் நாம பதிலாக கொடுக்கணும். இந்த மாதிரி பேசுறது எதிர்த்து பேசுறதுங்கிறதே தப்பு. வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். இவை இப்படித்தான் பயங்கரமா பேசுவான்னு ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம், இன்னைக்கு கண்ணால பார்த்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தா, நீங்க எந்த வீட்டுக்கு போனாலும் சரி, இந்த கடைசியில ஒருத்தர் இருக்கா பாருங்க, இளங்கிளி மாதிரி நன்னாத்தான் இருப்பா, ஆனா பேசுறத பார்த்தா கோபம் கொண்ட கிளி கத்தரா போல கத்துண்டே இருப்பா, அவகிட்ட ஜாகிரதையா பேசுங்கோ அப்படின்னு சொல்லித்தான் அனுப்பினா நாங்க அப்படிலாம் இருக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா தெரியறது நீ அந்த மாதிரி தான் பேசுற. உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, வல்லீர்கள் நீங்களே. அவ உடனே சொல்லிட்டா, என்ன என்னை பத்தி என்னமோ நீங்க சொல்லிண்டே போறீங்களே, எல்லாம் உங்களை பத்தி எனக்கு தெரியாதான்னு. அடுத்த வார்த்தை அவ சொன்னா பாருங்க, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னு நீங்க என்ன சொல்றது, உங்களை பத்தியும் எனக்கு தெரியும், உங்க அளவுக்கெல்லாம் ஒன்றும் நான் ஒன்றும் தப்பா பேசிடலை. என் வீட்டுக்கு வந்துட்டு முதல்ல எல்லை இளங்கிளியேன்னு கூட்டது நானா நீங்களா? நீங்க தானே கூப்பிட்டீங்கோ. இன்னமுறங்குதியோ அப்படின்ட்டு கொஞ்சம் அதட்டலா குரலை ஒசத்தி பயமுறுத்துறா போலே அப்படி கேட்டது நானா நீங்களா?
நீங்கள் தானே. அதனால் நீங்க இப்படியெல்லாம் பேசிட்டு அதுக்கு நான் மறுமொழி மறுவார்த்தை தான் பேசியிருக்கேன். என்னை பார்த்து என்ன சொல்லிட்டீங்கோ? பண்டே உன் வாயெரிதும் அப்படின்னு சொல்லிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா? இது நீங்களா வந்து வம்புக்கு இழுப்பீர்களாம், நான் ரெண்டு வார்த்தை ஏதோ பதிலுக்கு கொஞ்சம் சொல்லிடுவேனாம், ஆனா எனக்கு வாயாடின்னு பேர் வைப்பீங்களாம், இது ரொம்ப நன்னா இருக்கே, வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டா. ஆனா இங்கே தான் கவனிக்கணும். சொன்ன பிற்பாடு உள்ள படுத்துட்டு இருக்கிறவ சிந்தித்து பார்த்தாள். இப்ப நாம பண்ணிட்டு இருக்கிறது இது சரியான அவளுக்கு ஒரு கேள்வி தனக்குள்ளே கேட்டுக்கொண்டாள். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னு வச்சுக்கோங்க, நாம கூட பிழைகள் செய்யும் போது சில பெரியவர்களோட நாம எதிர்த்து பேசும்போது சண்டையிட நேர்ந்தால் அப்ப யோசிக்கணும், இது நாம பண்றது சரியா அப்படின்னு யோசிச்சோன்னா அப்ப புத்தி நமக்கு சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்கும். இல்லை இல்லை இது தப்பு, என்ன இருந்தாலும் அவர் பெரியவராக இருக்கார், ஏதோ சொல்லிட்டார் கேட்டுக்கோ, ஏன் இல்லை அன்பா அவருக்கு எடுத்து சொல்லிடேன், ஏன் ஒரு பெரிய பகையை வளர்த்துக்கிறா போல இப்ப சண்டை போடணுமா, இந்த பகையினால நீ சம்பாதிக்க போறது என்ன, வெறும் நஷ்டம்தான், இதெல்லாம் சொல்லும் பாருங்க. அப்ப அப்படியே சரி விடுங்க, இதை இந்த தடவை நடந்து போச்சு, நீங்க சொல்றதே சரியா இருக்கட்டும், நான் ஒப்புக்கொள்கிறேன், இனிமே பார்த்து நடந்துக்கிறேன், நீங்களும் இத்தனை கோவப்படாதீங்கோ, பதட்டப்படாதீங்கோ. பிருகு மகர்ஷி நேரம் வந்து பகவான் திருமார்புல உதைச்சார், நேர மார்புல உதைச்சார். பகவான் என்ன பண்ணார்? உட்காந்து அவர் காலை பிடிக்க ஆரம்பிச்சுட்டார். அவ்வளவுதான் விஷயம். பெருமாளே ஆனாலும் எதிர்க்க ஒருத்தர் கோபப்பட்டிருக்காருன்னு சொன்னா திரும்ப நானும் கோபப்பட்டா ஒன்றும் நட்டம்தான் ஏற்படும்னு அவரே புரிஞ்சு நடந்துட்டு இருக்காரோ இல்லையோ. இத்தனைக்கும் தன்னுடைய பிள்ளை உதைச்சவர் யார்? சர்வேஸ்வரனை உதைச்சுட்டார். அவர் உட்காந்து மெதுவாக காலை பிடிச்சு விட்டு கோபத்திற்கு காரணமான ஒரு கண்ணை காலில இருந்து பிடுங்குட்டார்னு சரித்திரம். அப்ப பகவானே எப்படி நடந்துட்டு இருக்கார்? அப்படித்தான் நாமும் நடந்து கொள்ள வேண்டும். அவருக்கு என்ன சக்கராயுதம் கையில இருக்கு, ஒரு கணம் நினைச்சார்னா வேலையை முடிச்சிட போறது. ஆனா பிருகுவை பத்தி அவர் தெரிஞ்சுட்டு இருந்தார். இவர் சிறந்த பக்தர், சிறந்த பக்தர்கள் உதைத்தாலும் எனக்கு ஆனந்தம் தாங்கிறார். திருக்கண்ணபுரம்ங்கிற க்ஷேத்திரம் இருக்கா, அந்த க்ஷேத்திரத்துக்கு போங்கோ. அங்க சௌரிராஜ பெருமாள் சதா சர்வாங்க சுந்தரனாக சௌரிராஜ பெருமாள் சேவை சாதிக்கிறார். சௌரி பெருமாள் அவருடைய நெற்றியிலே, உற்சவருடைய நெற்றியிலே பார்த்தீர்களானால் ஒரு வடு இருக்கும், ஏதோ காயம்பட்டா போல ஒரு வடு இன்றைக்கும் இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்னு அங்க கேட்டா ரொம்ப அழகான ஒரு காரணம் சொல்றா. அந்த நாள்ல 7 மதில்கள் இருந்ததான் திருக்கண்ணபுரத்திலே, ஏதோ ஒரு காலத்திலே. இன்னைக்கு ஒரு மதில் தான் இருக்கு. அதை எவனோ ஒருத்தன் ஒரு பாவி இடிக்கணும்னு வந்துட்டானா. மொத்த கோயிலையும் இடிச்சிடுறேன், ஊரையே நாசமாக்குறேன்னு வந்தான், கோயிலையும் இடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டான். ஓரொரு மதிலா இடிச்சுட்டே வந்தானா. அங்க ஒரு அரையர் சுவாமி பெருமானிடத்துல போய் பலவாறாக பிரார்த்தனைகளை பண்ணார். பகவானே உன்னையும் காப்பாற்றி கொண்டு எங்களையும் காப்பாற்றுன்னு ரொம்ப கெஞ்சினாராம். ஏதோ பகவான் செவிசாய்க்கவே இல்லை. இவர் கோபம் வந்தது பாருங்க, நீயாச்சு இந்த கோயிலாச்சு எப்படியோ போ அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காப்பாற்ற மாட்டேங்கிறிய தெய்வமேன்னு கத்திண்டு கையில இருக்கிற தாளத்தை எடுத்து ஓங்கி பெருமாள் மேல அப்படி தூக்கி போட்டாராம். கோபத்துல வீசி எரிஞ்சிருக்கார்.
அது போய் இந்த நெற்றியில பட்டதாம். பட்ட உடனே பகவான் ஹான்னு சொல்லி இப்படி தேய்ச்சிண்டே இதோ இப்ப போறேன்னுட்டு போய் அந்த விரோதியை அழிச்சுட்டு வந்தாராம். இதைத்தான் அடி உதவரா போல அண்ணன் தம்பியும் உதவ மாட்டான்னு சொன்னா போல் இருக்கு. அந்த வடு இருக்கு பாருங்க, அதை இன்றைக்கும் காண்பித்து கொண்டு பகவான் நிற்கிறான். பக்தனாகில் அவன் அடித்தாலும் அதை நான் உத்தேசியமாக ஏற்கிறேன், எனக்கு அது பிடிச்சிருக்குங்கிறார். திருவேங்கடமுடையான போய் சேவிச்சா மோவாயில பாருங்க பச்சை கற்பூரம் நித்தியமும் ஜாத்தின்னு இருக்கா. திருமலை அனந்தாழ்வான்கிற பெரியவர், அவர் தான் ஒரு கடப்பாறையால ஓங்கி அடிச்சுட்டார். அந்த அடி பட்ட உடனே அவருக்கு ரத்தம் பெருகியது. உடனே போய் பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் மோவாயிலே மருந்தாக சாத்தினார்கள். ரத்தம் நின்றது. இன்னைக்கும் பச்சை கற்பூரம் ஸ்ரீபாத ரேணு அப்படின்னு அதனை சொல்லுவார்கள். அதை பகவானுக்கு அர்ச்சக சுவாமி அப்படியே அதை வட்டிலிருந்து களைஞ்சு எடுத்தார்னா கொண்டு போய் மோவாயில பூசிட்டு இன்னைக்கும் அதை பூசினாத்தான் திருவேங்கடமுடையான். சில அடையாளங்கள்லாம் அவருக்குன்னு இருக்கணும் இல்லையோ. இவர் ஸ்ரீனிவாசர் அப்படின்னா அந்த மாலை என்னன்னா கிரீட்டத்துக்கு மேலேருந்து வந்து அந்த சங்க சக்கரங்களை எல்லாம் சூழ்ந்து கொண்டு கீழே வரைக்கும் தொங்கவிடப்பட்ட மாலையா இருக்கணும். திருவடிகளுக்கு கீழே தாம்பாளத்தை கவுத்து வச்சா போல பீடம் இருக்கணும். அதுக்கு மேல நெற்றியில பட்டையா திருவன்காப்பு இருக்கணும். முக்கியமா மோவாயில இந்த பச்சை கற்பூரம் இருக்கணும். இதெல்லாம் இருந்தா தான் அவர் அவராகிறார். அப்பத்தான் அவரை அவர்னே நம்புவதற்கு நாம தயாராக இருக்கிறோம். இதுக்கு சொன்னேன், பக்தர்களாகில் அவர்கள் அடித்தாலும் பகவான் ஏற்றுக்கொள்ளுகிறான். அப்ப பிருகு மகரிஷி உதைச்சார், சந்தோஷமா ஏத்துனுட்டான் பகவான். அப்படித்தான் நாமும் நடந்து கொள்ள வேண்டும். எப்போதும் மற்றவர்களுக்காக நம்முடைய நல்ல தன்மையை நாம் இழக்கலாகாது. இது ரொம்ப முக்கியம். எதிர்க்க ஒருத்தர் ரொம்ப கோபப்படுறார், தப்பு தப்பா பேசுறாருன்னா அவர் சுவாபாவத்தை அவர் காட்டுறார். இப்போ உங்க சுவாபாவம் என்னன்னு நீங்க யோசனை பண்ணி பாருங்க. சுவாமி நான் மென்மையானவன் தான் சுவாமி அப்படின்னா அப்படியே இருந்துட்டு போங்க. அவருக்காக ஏன் உங்களை நீங்க மாத்திக்கணும்? அவர் இயல்பு அவர் காட்டிட்டாரோ இல்லையோ. வாசல்ல போறோம், நாய் குறைக்கிறதுன்னா அதன் இயல்பு அது காட்டிடுத்து, நாம திரும்ப குறைச்சுட்டு இருக்க முடியுமா? அது நம்ம இயல்பு இல்லையே. அதோட இயல்பை அது காட்டும் போது நம்முடைய இயல்பை நாம மாற்றிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு பெரியவர் நாயை கூப்பிட்டுண்டு வாசல்ல வாக்கிங் போயிட்டு இருந்தார். சில இளைஞர்கள்லாம் உட்கார்ந்துட்டு இருந்தா. அந்த பெரியவரை வெறுப்பேத்தணும்னு அவளுக்கெல்லாம் ஆசை. அவ என்ன பண்ணா, என்ன நாயோட வாக்கிங் போறா போல இருக்கு அப்படின்னா. அவர் பாவம் திரும்பி, ஆமாப்பா நாயோட போயிட்டு இருக்கேன், வாக்கிங் தான் போயிட்டு இருக்கேன்னார். உங்களை கேட்கல, நாயை கேட்டோம் அப்படின்னா. அவருக்கு உடனே புரிஞ்சுடுத்து, ஓஹோ இது கிண்டல் பண்றா போல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னுட்டு, எனக்கு தெரியாது தான், ஏன்னா எனத்தோட பேசுங்கிறது எனக்கு தெரியாத போச்சுன்னார் அவர். நான் பதில் சொல்லியிருக்க கூடாது, அது ஏன்னா எனத்தோட பேசுறது அப்படின்னு விட்டுருக்கணும்னார் பாருங்க. தப்பா புரிஞ்சுன்னுட்டாவா தன்மையா சொல்லிட்டு போயிட்டார். அவர் என்ன திரும்பவும் பதில் கொடுக்கணுமோ அதை எத்தனை அழகா தன்மையா ஒரு நொடி பொழுதுல முடிச்சுட்டு போயிட்டாரோ இல்லையோ. யாரை பாத்திரா நான் நீங்க இதெல்லாம் பேச்சே இல்லை, அழகா முடிச்சுட்டு போயிட்டாரோ இல்லையோ. அந்த ஒரு சாமர்த்தியத்தை வளர்த்துக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு மேலே பெரியவர்கள் ஏதேனும் நம்மை சொன்னார்கள்னு சொன்னால் அவர்கள் சொன்னால் சரியாக இருக்கும், கேட்டுப்போமே, இப்ப என்ன அதனால் நமக்கு நஷ்டம் வந்துட போறது. அதைத்தான் நானே தான் ஆயிடுக. எங்க என்ன தவறு நடந்தாலும் அந்த தவறுக்கு யார் காரணம்னு இன்னொருத்தரை தேடி அவர் தலையில நாம பழி போடுறதை விட நாம் பண்ணின பாபந்தான் காரணம்னு சொல்லிட்டா இங்க எந்த பிரச்சனையும் இல்லை.
நானே தான் ஆயிடுக. அப்படி கூட சொல்ல முடியுமா சுவாமி? ரொம்ப அநியாயமா இருக்கே. எங்கேயோ ஏதோ ஒரு தப்பு நடக்குமாம், அந்த தப்புக்கு நான் தான் காரணம்னு நான் இங்க சொல்லிக்கணுமாம். அப்படி கூட யாராவது சொல்லிப்பாளா? யாராவது பைத்தியமா இருந்தா தான் அப்படி சொல்லுவா. அவன் செஞ்ச தப்பையே ஒப்புக்க மாட்டேங்கிறான். இதுல செய்யாத தப்புக்கு நான் பொறுப்புன்னு ஏத்துக்கணும்னா இது நியாயமா படலையேன்னா, உங்களுக்கு வேணும்னா கஷ்டமா இருக்கலாம், எனக்கு வேணும்னா கஷ்டமா இருக்கலாம், ஆனா எல்லோருக்கும் கஷ்டம்னு சொல்ல முடியாது. பரதனை போல இருந்தால் இந்த குணம் சாத்தியப்படும், நம் வசப்படும். அதுக்கு உதாரணம் சொல்றா. ராமன் காட்டுக்கு போனார். காட்டுக்கு போன சமயத்துல பரதன் ஊர்லேயே இல்லை. அவன் கேகய தேசத்திலே இருந்தான். தன்னுடைய மாமன் யுதாஜித்தினுடைய அழைப்பின் பேரிலே அவன் கேகய தேசத்துக்கு போயிருந்தான். இது நமக்கு தெரிஞ்ச சரித்திரம். திரும்ப ஊருக்கு வருகிறான். ஊருக்கு வந்த உடனே பொலிவிழந்த தன்னுடைய ஊரை பார்த்தான். தெரிஞ்சு போச்சு, என்னமோ அனர்த்தம் நடந்திருக்கு தெரிஞ்சு போச்சு. ராஜா போய் சேர்ந்தான், ராமன் காட்டிற்கு போனான். இதற்கெல்லாம் காரணம் தன்னுடைய தாயார்னு தெரிஞ்சுன்னுட்டான். தாயார் காரணமா இருக்கலாம், ஆனாலும் அவள் காரணம் இல்லை போல் இருக்கே. இதெல்லாம் முதல்ல இதை ஆரம்பிச்சு வச்சது யார் அப்படின்னா சத்ருக்னன் போய் அந்த மந்தரையை தர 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 தரன்னு கூனியை இழுத்துண்டு வந்தான். அண்ணா, நான் எல்லாரையும் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், இந்த படுபாவி இவ தான் எல்லாத்துக்கும் காரணமா இருந்திருக்கா, அன்னையாருடைய மனத்தை கலைத்து இத்தனை அனர்த்தத்துக்கும் வித்திட்டவள் இவள் தான் அப்படின்னு கொஞ்சம் அடிக்கவும் செய்கிறான். பரதன் தடுத்துட்டான், அடிக்காத அடிக்காத, ராமண்ணாவுக்கு பிடிக்காது, இதெல்லாம் பண்ணா அவருக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கோபிச்சுப்பார், அதனால நாம் இதை பண்ணக்கூடாது, இவ தான் காரணமா, ஆனால் ஏதேனும் செய்தாக வேண்டும் இவளை அப்படின்னு சொல்லிட்டு சற்றே சிந்தித்தவன் அவளை விட்டுடு, அவ காரணம் இல்லைன்னுட்டான். ந மந்தராயா, அவ காரணம் கிடையாது. ஏன் அவ காரணம் கிடையாது? சத்ருகுணன் கேட்டான். அவ வேலைக்காரிப்பா, என்ன வேணா பேசலாம், எஜமானி அம்மாவுக்கு கேட்கணும்னு என்ன நிர்பந்தம்? அவ மனம் போனபடிக்கு எதையோ பேசிட்டு போகலாம். கைகை என்ன சொல்லணும்? துபார், இதெல்லாம் ராஜாங்க ரீதியான சமாச்சாரம், ராஜாங்க விஷயம், நானே தலையிட மாட்டேன், நீ ஏன் தலையிடுற, வாயை மூடிண்டு வேலையை பாருன்னு சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? அப்ப யார் காரணம்? எங்க அம்மா தான் காரணம், இவள் காரணம் கிடையாது, என் தாயார் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சற்றே சிந்தித்தவன் அம்மாவும் காரணம் இல்லைன்னுட்டான். எங்க அம்மா காரணம் கிடையாது, ஏதோ பிள்ளைப்பாசம் கண்ணை மறைச்சுடுத்து, என்ன செய்யறோம் ஏது செய்யறோம், இதனால என்ன பரிணாமம், இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் எதுவுமே தெரிஞ்சுக்கல. ஒரு அவசர புத்தியில ஒரு ஆசையினாலே அவள் சில அனர்த்தங்களை செய்து விட்டாள். அதுக்காக அவளை கோபித்து கொண்டு பிரயோஜனமே கிடையாது. அதனால என்ன சொல்லிட்டார்? நச்ச மாதுரஸ்யா, என்னுடைய தாயாருடைய பாபமும் இதுல ஒன்றுமில்லை, தோஷம் ஒன்றுமில்லை, எல்லாம் ராஜா தசரதனுடைய தப்பு தான். அவன் ராஜா தானே, அந்த ராஜா என்னென்ன வார்த்தைகள் பேசி இருக்கலாம். கைகேயி 2 வரம் தரேன்னு முன்ன சொல்லியிருக்கேனே தவிர எந்த 2 வரங்கள்னெல்லாம் நமக்குள்ள பேச்சே நடக்கல, அப்போ ஞாபகம் இருக்கா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். இன்னொன்னு, இப்ப இவளுக்கு வரம் கொடுத்துட்டேன் அதனால ராமனை காட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்றாரு இல்லையோ, ராமனுக்கு வாக்கு கொடுத்தாரே உன்னை ராஜா வாக்குறேன்னுட்டு, ஊர் மக்களுக்கு வாக்கு கொடுத்தாரே, அந்த வாக்கெல்லாம் என்னாச்சு? அதெல்லாம் சொல்லி உன்னுடைய வாக்கை அதனால நான் இப்போது நிறைவேற்ற முடியாத நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம் இல்லையோ. எத்தனையோ வார்த்தை சொல்லியிருக்கலாம், முடியாது போ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், சொல்லலையே, அவர் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றான் அவரும் காரணம் இல்லைங்கிறான்.
சத்ருகுணன் தலையை சொரிஞ்சுன்னு நிற்கிறான். நான் என்ன கூனியை கொண்டு வந்து நிறுத்தினா அவ காரணம் இல்லைன்னுட்டார். கைகேயி காரணமாக இருப்பளோன்னா அவளும் இல்லை. இவராவே ராஜா தான் காரணம்னார். அப்புறம் இவராவே ராஜா காரணம் இல்லைங்கிறார். ஏன் ராஜா காரணம் இல்லை? ஐயோ, அவர் எப்பவும் கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதிலே அவரை போல ஒருத்தரை பார்க்க முடியுமா? அவர் பார், முன்பு கைகேயிக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை, அந்த வார்த்தையை தான் முதல்ல நிறைவேற்றணும். இப்ப ராமனுக்கோ ஊர் மக்களுக்கோ கொடுக்கப்பட்டதுங்கிறது பின்பு கொடுக்கப்பட்ட வார்த்தை. அப்ப முன்னம் கொடுக்கப்பட்ட வார்த்தையை முதல்ல நிறைவேற்றுட்டு தான் பின்னாடி இருக்கிறத அப்புறம் நிறைவேற்றணும்னு இருக்கிறதுனால அவளுக்கு கொடுத்த வார்த்தையை அவர் நிறைவேற்றிட்டார். அவர் உசுரையே விட்டுட்டார். கொடுத்த வாக்கிற்காக தன் உயிர் துறந்த வள்ளலன்றோ அவர். அதனால அவரை குத்தம் சொல்லக்கூடாது. அப்ப யார் காரணமா இருக்கும்? ராமன் தான் காரணம். இது சரியா இருக்கு அப்படின்னா பரதன், இது கரெக்டா இருக்கு, ராமன் தான் காரணம். அந்த பிள்ளை ஒரு வார்த்தை, நீ அவளுக்கு ஏதோ வாக்கு கொடுத்தேன்னா நான் காட்டுக்கு போகணுமா? வேணும்னா நீ போயிட்டு வா, நான் அதெல்லாம் நகர மாட்டேன். நீ எனக்கு ராஜா பதவி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் இங்கே தான் இருப்பேன். நான் ஏன் காட்டுக்கு போகணும்னு ஒரு பிள்ளை கேட்கலாம் இல்லையோ? நான் என்ன தவறு செய்தேன்னு கேட்கறதுக்கு கூடவா ஒரு பிள்ளைக்கு உரிமை இல்லை? அதை கேட்டிருக்கலாம் இல்லையோ? என்னை ஏன் இப்படி நீ ஒரு கடுமையான காட்டிற்கு அனுப்புகிறான்னு கேட்கலாம். கேட்கல. உடனே போன்னா இதோ கிளம்பிட்டம்பா அப்படின்னு தயாராக கிளம்புறதா ஒரு விஷயம், அதுவா ஒரு வழக்கம். எதிர்த்து சண்டை போட்டிருக்கலாம் இல்லையோ? பின்னாள்ள பாரத தேசத்தை ஆண்டவர்கள் சுமாராக 600-700 ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஆண்டவர்களெல்லாம் நீங்க பாருங்கோ, அவ பதவியில வந்து உட்கார்றான்னா அதுக்கு முன்னாடி பண்ணின காரியமே என்ன தெரியுமா இருக்கும்? அப்பாவை கொண்டு போய் சிறையில வச்சதா தான் இருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. முக்கியமா முகலாய பேரரசு அப்படிங்கிறாளே, அதுல வந்திருக்கிற ஒரு ஒருத்தனையும் பாருங்க, முதல்ல கொண்டு போய் தந்தையாரை கொண்டு போய் சிறையில் அடைப்பான், உடன் பிறந்தவர்களை எல்லாம் கொன்று முடிப்பான், அப்புறம்தான் அவன் போய் சிம்மாசனத்திலே உட்காந்துப்பான். இதை வரிசையா பண்ணிட்டே வந்திருக்கா. ராமாயணத்துக்கும் ராமாயண புருஷர்களுக்கும் பக்கத்திலே நிற்கக்கூட தகுதியற்ற அரசர்கள். எத்தனை ஆச்சரியமான ராமாயணத்துல ஒரு ஒருத்தரும் பாருங்க. அண்ணன் காட்டுக்கு போனா போயிடுறான், தம்பி நீதான் ராஜானா பரதன் அதெல்லாம் முடியாதுன்னு அவன் காட்டுக்கு போறான். அந்த ராஜ்யத்தை வேண்டாம் வேண்டாம்னு சொல்ற ராமாயணம் எங்கே? ராஜ்யத்துக்காக உடன் பிறந்தவர்களை கூட கொன்று குவிக்கிற கூட்டம் எங்கே? நல்லா கவனிச்சு பாருங்க. அப்புறம் தந்தையாரை கொண்டு போய் சிறையில வச்சுட்டு இவன் ராஜாவாகி இருந்திருக்கலாம். ராமன் செஞ்சிருக்கலாம் இல்லையோ? செய்யல. ராமனுடையது தான் தப்புன்னா அப்புறம் சொன்னான், ஐயோ அவர் என்ன பண்ணுவார் பாவம், அப்பா சொல்லி எப்பவுமே எதையும் மறுத்ததே கிடையாது, தந்தை சொல்லிட்டார்னா அதை விட சிறந்த மந்திரம் இல்லை என்று வாழ்கிற பிள்ளை அவர், அவரையும் குத்தம் சொல்ல முடியாது. அப்போ ந மந்தராயா நச்ச மாதுரஸ்யா தோஷோன்னு ராஜ்ஞோ நச்ச ராகவஸ்ய. அப்ப யார் தான் காரணம்? இப்ப வேற யாரும் மிச்சமே இல்லையேன்னு நினைச்சிட்டு இருக்கான் சத்ருகுணன். ஏன்னா கூனி இல்லைன்னு சொல்லியாச்சு, கைகேயி கிடையாது, ராஜா தசரதனும் காரணம் இல்லை, அதுக்கு மேலே ராமனும் காரணம் இல்லை. ராமன் காட்டுக்கு போக யார் காரணம்ங்கிற கேள்வி மட்டும் மேலே பெருசாக எழுதியாச்சு. இவாள்லாம் காரணம் இல்லைன்னு சொன்ன பிற்பாடு தலையில் அடித்து கொண்டு கதறிக்கொண்டே பரதன் சொல்லுகிறான், மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. நாம் பண்ணின பாபந்தான் காரணம், எங்க அண்ணா காட்டுக்கு போயிட்டார்னு பரதன் கதறி இருக்கிறான்னால் ஊர்லயே இல்லாத பிள்ளை பழிய தன் பேர்ல போட்டுக்கிறான். என் பாப்பம் காரணம், அவ்வளவுதான், வேற யாரும் காரணம் இல்லை. இதைத்தான் நானேதான் ஆயிடுகன்னு மொழிபெயர்த்தாள் ஆண்டாள்.
நானே தான் ஆயிடுக. ஏன்னா வெளியில இருக்கிறவாளோட கொஞ்சம் எதிர்த்து எதிர்த்து பேசின உடனே உள்ளுக்குள்ள அந்த பெண்ணுக்கு உரைத்து விட்டது, நாம தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பேசுறது கூடாது, அவர்கள் நம்மை குற்றம் சொன்னார்கள்னு இருந்தாலும் அந்த குற்றங்களையும் கூட நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதானே சரி. காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் மகாவித்வான் கீர்த்திமூர்த்தி அண்ணங்கராச்சாரிய சுவாமி ரொம்ப அழகா ஒரு இடத்துல எழுதுறார். நாங்கள் அவரே எழுதுறார் பாருங்க, என்ன வார்த்தை சொல்றாருனால், அவரையே சொல்லிக்கிறாருன்னா நாங்கள் என்ன சொல்லிக்கிறது? அவர் சொல்றார், உபன்யாசம் பண்ணும்போது கடைசியில் அடியன் கூட சொல்லி நீங்கள் கேட்டிருக்கலாம், குத்தம் குறைகளை பொறுத்தருள பிரார்த்திக்கிறேன், ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா அதை பெரியவர்கள் தயவு செய்து அவற்றை மன்னித்து விட வேண்டும். இதெல்லாம் ஒரு சபைக்காக சொல்றதுன்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று என்ன சொல்லுவேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் என்னையும் அழைத்து இவ்விடத்திலே திருப்பாவை சொல்ல சொன்னார்கள், அதற்கு சபையாருக்கு நான் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு என்ன தெரியும், இருக்கிறவாளுக்குள்ளே ஒன்றும் தெரியாதவன் அடியேன், இவ்வளோ நிறைய சொல்லுவோம். அவர் எழுதுறார், இதெல்லாம் நாங்கள் மேடையில் உட்காந்து சொல்லுவோம், கீழே இறங்கி நாங்கள் போகிறச்சே வாஸ்தவம் தான் சுவாமி, உமக்கு ஒன்றுமே தெரியாது, ஆனால் பெரிய ஸ்டேஜை பிடிச்சிட்டீர் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து எங்ககிட்ட சொன்னால் எங்களுக்கு வருமாம் பாருங்க ஒரு கோபம். அது என்னமா என்னை பார்த்து ஒன்றும் தெரியாதுன்னு நீர் சொல்லலாம். இங்கே இந்த 1.5 மணி நேரம் பேசுறதுக்கு, இன்னைக்கு 1 மணி நேரம் தான், பயப்படாதீங்கோ. இந்த 1.5 மணி நேரம் பேசுறதுக்கு நான் எத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? எத்தனை ப்ரிப்பேர் பண்ண வேண்டியிருக்கு, எத்தனை புஸ்தகங்களை பார்க்க வேண்டியிருக்கு, உங்களுக்காக லௌகிகமான உதாரணங்கள்லாம் கொண்டு வந்து சொல்ல வேண்டியிருக்கு, வைதிகமான உதாரணங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, எத்தனை ஸ்லோகங்களை மனப்பாடம் பண்ண வேண்டியிருக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு உட்காந்து போனா போட்டோன்னு சொன்னால் நீர் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆமாம் உமக்கு ஒன்றும் தெரியாதுன்னு என்னை பார்த்தே சொல்றீரேன்னால், நீங்கள் சுவாமி நீர் தானே சுவாமி இத்தனை அங்கே சொல்லிட்டு இருந்தீர், எனக்கு எதுவுமே தெரியாது, இருக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப சின்னவன் நான் சொல்லலாம், நீ சொல்லக்கூடாது, அதை நான் சொல்லிப்பேன், அது ஒரு சபை அலங்காரத்துக்காக சொல்றேன். அவர் வேடிக்கையாக முடிச்சார், நம்மவர்களுடைய நைச்சியானுசந்தானம் அப்படித்தான் இருக்குன்னார். நைச்சியானுசந்தானம்னா என்ன? தாழ்ச்சியை அனுசந்தித்திடுகை. ஏதோ மேலோட்டமா நம்ம அடியேன் அடியேன்னு சொல்லிப்போமே தவிர உள்ளுக்குள்ள அது உரைச்சிருக்கான்னா இல்லைங்கிறதான் நிஜம். பூர்வாச்சாரியர்களுக்கு உள்ளுக்குள்ளே உரைத்திருந்தது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் சொன்னேனான்னு தெரியல, சொல்லியிருந்தாலும் திரும்ப கேட்டுக்கோங்க. கூரத்தாழ்வான் கிட்ட ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், சுவாமி நான் எல்லா நூல்களும் படிச்சுட்டேன், ஒரு நூல் தான் மிச்சம் இருக்குன்னார். அப்படியா, ஒரு நூல் மிச்சம் வச்சிருக்கியா, அதுக்கு என்ன, நீர் தான் சொல்லி கொடுக்கணும்னார். அதுக்கு என்ன சொல்லி கொடுக்குறேன்ப்பா, எனக்கு புஸ்தகம் வேண்டாம், எனக்கு மனப்பாடமாக தெரியும், நீ புஸ்தகத்தை வச்சுன்னு உட்காரு, உனக்கு சொல்லித்தரேன், அதில் தான் ஒரு சிக்கல்னார் அவர். அதில் என்ன சிக்கல் சுவாமி, ஊரில் எல்லாம் என்ன பெரிய வித்வான்னு ஒத்துண்டுட்டா, இப்போ போய் நான் புஸ்தகத்தை பிரித்து வச்சுன்னு உங்ககிட்ட வந்து படிச்சேன்னு வச்சுக்கோமே, ஐயோ இவரெல்லாம் படித்தவர் நினச்சிட்டு இருந்தோம், இன்னும் படிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு கேட்டுட்டா அது எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் அப்படின்னார். அப்படின்னா படிக்காதையும் விட்டுடுன்னார் அவர். சரி, அதனால் என்ன இப்போ வேண்டாமா அப்படின்னா, இல்லை இல்லை வேணும், படிக்கவும் படிக்கணும், இந்த மாதிரி ஒரு அவமானமும் வேண்டாம், அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னார். கூரத்தாழ்வான் சிரிச்சுண்டே, இப்படி பண்ணிக்கலாமா, நீர் கையில் புஸ்தகத்தை வச்சுட்டு பாடம் கேட்டுண்டே இரும், நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், யாராவது வரா போல தெரிஞ்சுதுன்னா நான் பார்த்துட்டே இருப்பேன், உம்ம மடியிலேருந்து புஸ்தகத்தை எடுத்து என் மடியில் வச்சுக்கிறேன், பார்க்குறவா உம்ம கிட்ட நான் படிக்கிறதா நினச்சிக்கிட்டு எனக்கு கவலை இல்லைன்னுட்டார்.
இதுதான் நானே தான் ஆயிடுக. எத்தனை பெரிய குணம் பாருங்க. நீர் படிக்கிறத நிறுத்திடாதையும் போனா போறது, என்னவா வந்து உங்ககிட்ட படிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டுமே, அதனால என்ன பண்ண தப்பா பண்றோம், படிப்பு தானே, நான் படிக்கிறேனாவே இருந்துட்டு போறேன். இதே போல இன்னொரு கதை சொல்றேன் பாருங்க. நஞ்சீயர்னு ஒரு ஆச்சாரியர். அந்த நஞ்சீயர் இடத்துல ஒருத்தர் வந்தார், விழுந்து சேவிச்சார். சுவாமி எனக்கு திருவாய்மொழி சொல்லிக் கொடும் அப்படின்னார். திருவாய்மொழி அர்த்தங்களை சொல்லிக் கொடும்னார். நஞ்சீயர் சொன்னார், ஏற்கனவே 100 தடவை சொல்லி பட்டாபிஷேகம் பண்ணிட்டேன். நான் சம்பிரதாயத்துக்கே 50 வயசுக்கு மேலே தான் வந்தேன். அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு 100 தடவை பண்ணி பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு. வயசு ரொம்ப ஆயிடுத்து. இதுக்கு மேலே எனக்கு பகவானை எப்போ அடைவோங்கிறது மட்டும்தான் என்னுடைய அபிப்பிராயமாக இருக்குது. என்னால் சொல்ல முடியாது. நம்ம சீடர் இருக்கார், நம்பூர் வரதாச்சாரியருங்கிற நம்பிள்ளை திருக்கலிகன்றி தாசர், நம்மளை விட நன்னா சொல்லுவார், அவர்கிட்ட கேளும் அப்படின்னார். அவர் சொன்னார், கேட்கலாம், ஆனால் அதில் வந்துன்னு இழுத்தார். என்ன அதில் வந்து போய் என்னாச்சு அப்படின்னார் நஞ்சீயர். சுவாமி நீர் பெரிய ஆச்சாரியர், உம்மகிட்ட வந்தேன்னா விழுந்து சேவிச்சு உம்மகிட்ட நான் எல்லாம் கற்றுப்பேன், ஆனால் அவரை விழுந்து சேவிக்க எனக்கு மனசு இல்லைன்னுட்டார். உண்மையை சொல்லிட்டார். ஓ, இதுதான் பிரச்சனையா? அவர் திருவாய்மொழி அர்த்தம் கேட்கணும், ஆனால் விழுந்து சேவிக்க மாட்டீர், அவ்வளவுதானே. இப்போ விழுந்து சேவிக்காத அவர் உமக்கு திருவாய்மொழி அர்த்தங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தா பரவாயில்லையான்னார். அது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னார். அவ்வளவு ஏன், அவர் உம்மை விழுந்து சேவிச்சுட்டு உமக்கு சொல்லிக் கொடுப்பார் பரவாயில்லையான்னார். இன்னமும் சூப்பர் அப்படின்னார். நம்பிள்ளைய கூட்டார். இவருக்கு நாளையிலேருந்து நீ திருவாய்மொழி அர்த்தங்களை சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, நீ விழுந்து சேவிக்கணும்பா, அவர் மேலே உட்காந்துருப்பார், நீ கீழே உட்காந்துட்டு அதை அர்த்தங்களை சொல்ல வேண்டியதுன்னார். ஆகட்டும் சுவாமின்னுட்டார். தேவர் நியமனம், குரு சொல்லியாச்சுன்னா கேட்டாக வேண்டும், சரின்னுட்டார். அடுத்த நாள்லேருந்து அவர் வீட்டுக்கு போவார். அவர் பெரிய சிம்மாசனத்தில் உட்காந்தா போல ஒரு சேரை போட்டு உட்காந்துருவார். இவர் விழுந்து சேவிச்சுட்டு அவருக்கு உபன்யாசம் பண்ண ஆரம்பிப்பார். எல்லாம் சொல்லி கொடுத்த பிற்பாடு விழுந்து சேவிச்சுட்டு கிளம்பி வந்துருவார். இப்படியே சுமாராக ஒரு 260 பாசுரங்கள் ஓடி போச்சு. அதில் தான் விசேஷம் இருக்கு. அந்த 260 பாட்டுக்கு மேலே தான் அடியவர்களுடைய பெருமையை நம்மாழ்வார் பாடுறார். அடியவர்கள் அவர்கள் ரொம்பவும் கொண்டாடத் தகுந்தவர்கள், பூசிக்க தகுந்தவர்கள். பயிலும் சுடரொளி மூர்த்தியைன்னு ஆரம்பிக்கிற திருவாய்மொழி, அதில் தான் அடியவர்கள் பெருமை பேசப்படுறது. அதை இவர் எடுத்து சொன்னார் பாருங்கோ. கீழே உட்காந்துண்டு ஒரு அடியவர் அடியவர்கள் பெருமையை சொல்லிட்டு இருக்கார். அதை கேட்க கேட்க மேலே சிம்மாசனத்தில் இவரால் உட்காரவே முடியல. அப்படியே நெளியிறார் இவர். ஐயோ, ரொம்ப தப்பு பண்ணிட்டு இருக்கோம் போல் இருக்கே, அவர் எப்பேற்பட்டவர், நமக்கு குரு பாடம் சொல்லி கொடுக்குறவர், இத்தனை நாளாக அவரை கீழே உட்காத்தி வச்சு நாம பாடம் கேட்டுட்டு இருக்கோம், அவர் விழுந்து சேவிச்சுட்டு நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார், ரொம்ப அநியாயம் இது, இத்தனை நாள் தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாது, அடியவர்களுக்கு எத்தனை பெருமை எத்தனை பெருமை, நம்மாழ்வார் இப்படிலாம் பாடியிருக்காரா, இத்தனை நாள் தெரியாத போச்சே அப்படின்னு பலவாறாக தனக்குள்ளேயே அவர் ரொம்ப அப்படியே தன்னை நொந்து கொண்டார். புலம்பி தீர்த்து விட்டார். உள்ளுக்குள்ளே மனசுல இந்த போராட்டம் நடந்துட்டே இருக்கு. நாளிலேருந்து அவர் வந்தார்னா வாசல்லேருந்து சிவப்பு கம்பள வரவேற்பு, அவரை விழுந்து சேவிச்சுட்டு அவர் சிம்மாசனத்திலே உட்கார்த்தி வைத்து நாம கீழே உட்காந்து கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அடுத்த நாள் நம்பிள்ள வந்தார் பாருங்கோ, அடியேன்னு சொல்லி விழுந்து சேவிச்சார். நம்பிள்ள சொன்னார், இன்னிலேருந்து உமக்கு காலக்ஷேபம் கிடையாது, நான் போயிட்டு வரேன்னார்.
என்ன சுவாமி இது அநியாயமா இருக்கு, நேற்று வரைக்கும் குருவான உம்மை வணங்கச் செய்து நான் பாடம் கேட்டேன், அப்ப கூட நீர் சொல்லி கொடுத்தீர். இன்னைக்கு நான் என்னுடைய ஸ்வரூபம் தெரிந்து நான் எப்படி நடந்துக்கணும்னு தெரிந்து கொண்டு உம்மை வணங்கிட்டு உங்ககிட்ட பாடம் கேட்கறேன்னா பாடம் கிடையாதுன்னு சொல்றீரேன்னா, அவர் அழகா ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொன்னார்? சுவாமி, என் குரு எனக்கு என்ன தெரியுமா சொல்லியிருக்கார், நீர் போய் அவரை விழுந்து வணங்கிட்டு அவருக்கு பாடம் சொல்லி கொடுன்னு சொன்னாரே தவிர அவர் உம்மை விழுந்து வணங்கினா பாடம் சொல்லி கொடுன்னு எனக்கு அவர் சொல்லவே இல்லை. நான் போயிட்டு வரேன்னு போயிட்டார். அவர் பாவம் கடகடன்னு நஞ்சியர் இடத்துல ஓடி வந்தார். சுவாமி நீரே அவர்கிட்ட சொல்லு சுவாமி, ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கார் சுவாமி அப்படின்னு உடனே நஞ்சியர் அவரை கூப்பிட்டுட்டு அவருக்கு ஸ்வரூபங்கிறது தெரிந்து விட்டது, அதனால் அவரே இனிமே உம்மை வணங்குவார், நீர் பாடத்தை சொல்லும் அப்படின்னாராம். இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் நானேதான் ஆயிடுகிற வார்த்தையினாலே காட்டப்படுகிறது. ஆக நம்மை எளியவர்களாக நாம் நினைத்து கொள்ள வேண்டும். நைச்சியானுசந்தானம், நாம் தாழ்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பிறரை தாழ்ந்தவர்கள் என்று மனத்தாலும் எண்ணுதல் கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை தாழ்ந்தவர்கள் நாம் சொல்லிக்கலன்னா கூட பரவாயில்ல, பிறரை தாழ்ந்தவர்கள் என்று ஒருபோதும் நாம் எண்ணலாகாது. நானே தான் ஆயிடுக. இங்க ஒருத்தர் கேள்வி கேட்டார், அடியேனேன்னு தானே பாட்டு பாடணும், அது என்ன நானே தான்னு சொல்லிட்டாளே, ஏன்னா நான்னாலே அது அகங்காரம் தான். நீர்னுமதென்னிவை வேர் முதல் மாய்த்துன்னு பாடுறார் ஆழ்வார். நான் எனதுங்கிற எண்ணங்களை விட்டுடுங்கோள்ங்கிறார். இங்க நானேன்னு பாடியிருக்காளேன்னால் பாவம் என்னன்னு தான் பார்க்கணும். இப்ப நான் அடியேன் இந்த ரெண்டும் இருக்கா வார்த்தை என்ன கேட்டுக்கோங்கோ. அடியேன் வசந்த வார்த்தை தான், நான்கிறது கொஞ்சம் தாழ்ந்த வார்த்தை தான். ஆண்டாளுக்கு தெரியாதா நானே தான் சொல்லியிருக்காளேன்னா? ஒருத்தர் சொன்னார், அவள் நான்னு சொன்னாலும் அது அடியேன்னு தான் அர்த்தம், நீங்கள்லாம் அடியேன்னு சொன்னாலும் நான் தான் அர்த்தம் அப்படின்னு விட்டார். இப்போ நாமெல்லாம் அடியேன் அடியேன்னாலும் அகங்காரம் தான் இருக்கு, அவன் நான்னு சொன்னாலும் அகங்காரம் இல்லை, அவ்வளவு விஷயம் அப்படின்னு இங்க அர்த்தம். நானே தான் ஆயிடுக. உடனே வெளியில இருக்கிறவ பார்த்தா பரவாயில்லையே, ஸ்வரூபம் தெரிஞ்சுன்னுட்டாளே, எப்படி நடந்துக்கணும்னு புரிந்து கொண்டு எல்லா தப்பும் என்னுடையதுதான் கையை கூப்பிட்டாளே, இது ஏதோ ஒரு நிமிஷத்துக்காக ஏற்பட்ட மாற்றமா இல்லை இனிமே அப்படித்தான் இருப்பாளான்னு பார்க்கறதுக்காக ஒல்ல நீ போதாய் திரும்பவும் கொஞ்சம் துணுக்குற்று பேசுறா. வெளியில இருக்கிறவ பாருங்க, இன்னும் விட்டதா இல்லை இவளை. ஒல்ல நீ போத, வா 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 சீக்கிரம் வா, என்ன காரியம் அப்படிங்கிறா. அவ இப்ப எப்படி பதில் சொல்ல போறாங்கிற எதிர்பார்ப்புல, ஏன்னா நானே தான் ஆயிடுகன்னு சொல்லி அவ சரண்டர் ஆயிட்டா. அது ஒரு நிமிஷம் ஏற்பட்ட மாற்றமா கூட இருக்கலாம். ஏன்னா இந்த மூணு குணம் பிடிச்சு வச்சுட்டு இருக்கு நம்மள, அது எப்ப எந்த குணம் பிடிச்சுட்டு இருக்குன்னு தெரியாதோ இல்லையோ. இப்போ ஒரு கணம் சத்துவகுணம் பிடிச்சுட்டு இருந்தது, நானே தான் ஆயிடுகன்னு சொல்லிட்டா, திரும்பவும் ரஜோகுணம் தமோகுணம் பிடிச்சுட்டு இருந்ததுன்னா, அதனால இப்போ வல்ல நீ போதாய், உனக்கென்ன வேறுடைய என்ன, உனக்குன்னு வேற ஏதாவது அனுபவம் வச்சுட்டு இருக்கியா? எல்லாருக்கும் ஒரே கிருஷ்ணானுபவம் தானே, உனக்குன்னு தனியா ஏதாவது நடக்கிறதா உள்ளே? இதே குரல்ல கேட்டா பாருங்க, உனக்கு என்ன வேறுடைய. அவ ஆனா பாருங்க, எந்த நிஷ்டையை பிடிச்சுட்டாலோ அதை விடலை. எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்தாச்சா தன்மையா கேட்கறா. ரொம்ப உறக்க ஓகணும்னு நம்ம கத்திண்டே இருக்கீங்களே, எல்லாரும் வந்தாச்சானே, கொஞ்சம் பேர் தானே வந்திருக்கீங்கன்னு பதில் சொல்லலை. எல்லாரும் போந்தாரோ, திரும்ப வெளியில இருக்கிறவா சொல்றா, போந்தார் போந்தெண்ணிக்கொள், எல்லாரும் வந்தாச்சுமா, நீ வேணும்னா வெளியில வந்து ஒரு ஒருத்தரா எண்ணி பார்த்துக்கோ, தொட்டு எண்ணி பாருங்கிறா. அது ஏன் தொட்டு எண்ணிப்பார்னா, அடியவர்களுடைய ஸ்பர்ஷம் நம்ம பேர்ல பட்டா கூட நமக்கு பெரிய பாக்கியம். போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தார மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. வல்லானை கொன்னானை குவலயா பீடம்ங்கிற யானையை அழித்தவன் பெருமான், அதை முடித்து கட்டியவன் பெருமான். வல்லானை கொன்னானே மாத்தாரை மாத்தழிக்க வல்லானே, இவனுக்கு தீயவர்கள் என்னென்ன செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவற்றையெல்லாம் அந்த தீயவர்களே படும்படி செய்பவன் பகவான். இவனை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு விரோதிகள்லாம் நினைச்சு பாடும் இல்லையோ, அவர்களையெல்லாம் இப்படியும் அப்படியுமாக செய்கிறவன் அவன். அத்தனை சாமர்த்தியம் இருக்கிற பெருமான். அதைத்தான் மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. பெருமான் மாயனாக இருக்கிறான், ஆச்சரிய சேஷ்டிதங்களை எல்லாம் செய்பவனாக இருக்கிறான். அந்த பெருமானை அனவரதமும் பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லுகிற பாசுரம். இதுல நானேதான் ஆயிடுகங்கிறதுக்கு இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. சிம்பிளா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எங்க என்ன பிழை நடந்தாலும் நாம இன்னொருத்தரை தேடி போய் அவர் பேர்ல பிழை சுமத்துறதை விட்டுட்டு நாம ஒழுங்கா இருந்தா இதெல்லாம் ஏன் நடக்க போறது? இப்போ ஓரொருத்தரும் தானே மாற்றத்தை கொண்டு வரணும். இப்போ ஒருத்தர் போயிட்டே இருந்தார், ஒரு இடம் தூய்மையாக தான் இருந்தது, ஏதோ ஒரு காகித குப்பை இப்படி இப்படி பண்ணார், டிஷ்யூ பேப்பர்ன்ற அளவு அந்த மாதிரி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இதை இப்படி இப்படி தேய்ச்சார், தூய்மையாக இருக்கிற இடத்துல முதல் ஆளாக போட்டது அவர் தான். போட்டுட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். சாயங்காலம் திரும்ப அந்த பக்கம் வராரு பாருங்க, குப்பை குவியலாக கிடக்கு, ஊரா இது அப்படின்னுட்டு போறார் உள்ளுக்குள்ள. நியாயமா இது? போச்ச முதல்ல குப்பை போட்டது யார் அந்த இடத்துல? தான் தான் போட்டிருக்கார். அப்போ அது தூய்மையாக இருந்தது. இவர் ஒரே ஒரு குப்பையை போட்டு போனார். திரும்ப வரைச்சே மொத்தமாக குப்பையாக இருந்தா இந்த ஊர் திருந்தவே திருந்தாது, ஒருத்தனுக்கும் காமன் சென்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கார். பகவான் மேலேருந்து பார்க்குறார். இதை ஆரம்பிச்சு வச்ச மகானுபாவர் யார் தெரியுமா? தேவர் தான். முதல் குப்பை நீர் தான் போட்டிருந்தான். அப்போ மாற்றம்ங்கிறது நம்மிடத்திலிருந்துன்ற அளவு இல்லையோ, இன்னைக்கு எல்லாரும் அதை ரொம்ப பிரசித்தமாக சொல்லுவா. மாற்றம்ங்கிறது அது நம்மிடத்திலிருந்து தொடங்கப்பட வேண்டிய ஒன்று. அதைத்தான் ஆண்டாள் சொல்லிட்டா, நானே தான் ஆயிடுக. எத்தனை எத்தனை ஒரு சமுதாய சீர்திருத்த கருத்துகளுக்காகவும் இந்த நானே தான் ஆயிடுகங்கிறத உபயோகப்படுத்திக்கலாம். அல்லது நீங்கள் ஆன்ம ரீதியாக ஒரு நற்கதியை மேல் நோக்கி செல்லணும், நற்கதியை அடையணும், மேன்மை அடையணும், நற்குணங்களை வளர்த்துக்கணும்னாலும் நானே தான் ஆயிடுக. அப்போ ஆன்ம ரீதியாக பார்த்தாலும் நானே தான் ஆயிடுக பொருந்தும். உலக வாழ்க்கைக்கு தகுதியாக அதை அணுகினாலும் நானே தான் ஆயிடுக. மாற்றம்ங்கிறது நம்மகிட்ட இருந்து வரணும். மற்ற அத்தனை பேரும் உயர்ந்தவர்கள், பகவானுக்கு ஆட்பட்டவர்கள் அனைவரும் உயர்ந்தவர்கள், நாமே தாழ்ந்தவர்கள்ங்கிற அபிப்பிராயத்தை நாம கொண்டுட்டோம்னால், அந்த அபிப்பிராயம் உள்ளபடி இருந்தால் மற்றவர்களை காட்டிலும் உயர்ந்தவர்களாக நம்மை பகவான் கருதுவான். சிம்பிளான விஷயம் தானே. என்னை தாழ்ந்தவன் எப்போதும் நான் உறுதியாக நம்பினால் இவனே உயர்ந்தவன் என்று நம்மை கண்டு அவன் உறுதியாக நம்புவான். எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்றது தானே இருக்கிறதுலே பெரிய அறிவுங்கிறா. எது பெரிய அறிவுனா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் அறிவு. எது பகவானை அறிதல்னா அவனை அறிஞ்சிக்கவே முடியாதுன்னு அறிவது தான் அறிவு. அவ்வளவுதான் விஷயம். அதை போல நானே தான் ஆயிடுக. அதனால ஆண்டாள் நாச்சியார் இடத்துல பிரார்த்தனை என்னன்னா, இப்ப நிஜமாவே சொல்றேன், இந்த மேடையில உட்கார்ந்து பேசுவதற்கு என்ன தகுதி நமக்கு உண்டு? ஒரு தகுதியும் கிடையாது. கீழே இறங்கி வந்த அப்புறம் கூட நீங்க அதை சொல்லலாம் என்கிட்ட.
நடுவில் சொன்ன இல்லையோ, நீங்களும் அதை சொல்லலாம். வாஸ்தவம் தான் சுவாமி நீர் சொன்னதுன்னு சொன்னால் ஏற்றுக்கிறதுக்கு அந்த பக்குவம் இருக்கா இல்லையான்னு அப்போ தெரிஞ்சுப்போம் இல்லையா? அதனால் அந்த அந்த பக்குவம் இருக்கும்னு நம்புவோம். இல்லைன்னாலும் அவளுடைய அருளாலே அடியேனுக்கும் உங்களுக்கும் இந்த உயர்ந்த குணம் அது ஏற்பட வேண்டும்ங்கிறதையே பிரார்த்தனையாக வைத்துக்கொண்டு குத்தம் குறைகளை பொறுத்தருள கேட்டுக்கொண்டு அமைகிறேன் அடியேன். ஸ்ரீமத்தியை கோதாயை நம. ஆழ்வாரும் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய தின பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க பிரார்த்தனை. எல்லே இளம் கிளியே இன்னமுறங்குதியோ சில்லன் நடையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன்வாயிரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக வல்ல நீ போதாய் உனக்கென்ன வேருடைய எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்னானை மாத்தாறு மாத்தழிக்க வல்லானை மாயனைப் பாடேலோர் எம்பாவாய்.